Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் சமூக திறனாய்வாளர், வழக்கறிஞர் கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் நண்பா.
அதிமுக அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் தொடங்கிய காலத்திலிருந்தே ஒரு மிகப்பெரிய கட்சி தான். அதில் எந்த யாராலும் மறுக்க முடியாது. தோல்வியும் அடைந்திருக்கலாம், வெற்றி அடைந்திருக்கலாம். எம்ஜிஆர் மறைவுக்கு அப்புறம் காலியாயிருந்தாங்க. அப்படி இருந்தாலும் ஜே அணி ஜானின்னு வந்து கடைசியில் ஒன்று போட்டுருச்சு. இப்போ ஜெயலலிதா அம்மையாருடைய மரணத்திற்கு பிறகு கட்சி பிளவுபட்டது, அப்புறம் திருப்பி இதானது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட்சி மூணாக தான் இருக்குது. இப்போ இந்த நிலையில் அதிமுக மீண்டும் மூன்றும் ஒன்று சேருமா அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து தொடர்ச்சியாக விவாதமாகிட்டு இருக்குது. கட்சிக்கு உள்ளும் கட்சிக்கு வெளியும். கட்சிக்குள்ளேயும் இவர் செங்கோட்டையன் அவ்வப்போது சந்தித்து இபிஎஸ் தலைமை கொஞ்சம் மாற்றப்படணுங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்க மாதிரி சொல்கிறாங்க. சசிகலாவை சேர்த்துக்கவங்கிற குர குரல் செங்கோட்டையன் போன்றவர்களே சொல்கிறாங்கன்னு ஒரு தகவல் வருது. அவ்வப்போது அந்த மாதிரி தகவல் வருது நமக்கு. இந்த நிலையில் பிரேமலதா அவர்கள் தந்தி டிவி கொடுத்த ஒரு நேர்காணலில் நான் வந்து மூணையும் ஒருங்கிணைப்பேங்கிற மாதிரியான ஒரு டோனில் சொல்லியிருக்கிறாங்க. பிரேமலதாக்கு அப்படி ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? இதை நம்ம எப்படி பார்க்குறது? அதிமுக ஒன்றிணைக்க வேலையை பிரேமலதா செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது premalathavijayakanth அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒருங்கிணைப்புன்றதை விட இன்னைக்கு இருக்கிற அதிமுகவுக்கு ஒரு பலமான கூட்டணி அமையணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அது எந்த அடிப்படையிலேருந்து பேசுகிறாங்கன்னா, அவங்க இன்னைக்கு வந்து அதிமுகவோட ஒரு முக்கிய கூட்டணி இருக்காங்க ஒன்று. இரண்டாவது, இப்போது premalathavijayakanth அவர்கள் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று கிட்டத்தட்ட உருவாயிட்டு இருக்குன்ற மாதிரி நான் பார்க்குறேன். ஏன்னா சமீப காலமாக சரி, அவங்க அந்த கட்சிக்கு வந்து ஒரு தொடர் இறங்குமுகம், வாக்கு விகிதாச்சாரம் சரிந்து விட்டது, எதிர்கட்சி தலை அந்தஸ்தில் இருந்த ஒரு கட்சி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு சொற்ப வாக்கு விகிதாச்சாரம், ஒரு ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் கூட இல்லை. அதே மாதிரி அவங்களுக்கு வேட்பாளர் போடுறதுக்கு இல்லை. அதே மாதிரி கேப்டன் அவர்கள் மறைவு. அப்போ அந்த தொடர் தேய்பிரையில் ஒரு நிலையில் இருக்கும்பொழுது சமீபத்தில் விஜய் அவர்கள் போய் பிரேமலதா அவர்களை பார்க்குறாங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்து கேப்டன் அவர்கள் மீது அந்த ஒரு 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 அது என்ன சொல்கிறது, ஒரு அனுதாபம்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு கிராட்டிடியூட் அப்படின்னு கூட பார்க்கலாம். இல்லை ஆமாம், ஒரு ஒரு அஞ்சு விஜய் அவர்களுக்கு விஜயகாந்தின் மீது ஒரு ஒரு அளவு கடந்த ஒரு நட்பு அனுமதி தந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, அப்போது விஜய் அவர்களுக்கும் premalathavijayakanth அவர்களுக்கும் அந்த ஒரு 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 இணக்கம் இருக்குது.
நன்றி செலுத்தும் விதமாக போயிருக்காங்க. அந்த படத்தில் பயன்படுத்த அனுமதி தந்திருக்காங்க. ஏஐ
அதே மாதிரி premalathavijayakanth அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிமுக edapadipalaniswamy அவர்கள் தலைமையில் இருக்கிற அதிமுகவில் ஒரு கூட்டணி இருக்காங்க. ஒருவேளை dmdk வந்து ஒரு பைண்டிங் ஃபோர்ஸாக அதிமுகவுக்கு விஜய் அவர்களையோ இல்லை மற்றவர்களையோ எதனா திருப்பி வந்து அதெல்லாம், அதாவது ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போயிட்டு அவர் ஒரு தலைவராக ஒரு எதிர்கட்சி தலைவராக உட்காந்துட்டாரு. அவர் வந்து நான் நான் இப்படியே இதுவே போதும் எனக்கு அப்படின்ற அந்த மனநிலையில் இருக்கார். ஒருவேளை இந்த விஷயத்தில் இவங்க பிரேக் ஐஸ் பிரேக் பண்ணி ஒரு நாலு பேரை கூப்பிட்டு இந்த அதிமுகவோட இந்த தலைமை வந்து இன்னும் பலமாக இருக்கணும், இன்னும் இது வந்து அதிக பலத்தோடு இருக்கணும், அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு பெரிய பார்ட்டி ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் இல்லை, கட்சி வந்து கலகலத்து போயிருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இது ஒரு ஒரு செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் பார்க்குறேன். செகண்ட் இல்லை, செகண்ட் அண்ட் லாஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன் ஏன் அப்படின்னா புதிய கட்சிகள்லாம் நிறைய வருது. உதாரணத்துக்கு நாம் தமிழர் கட்சி வேகமாக வளர்ந்துக்கிட்டு வருது. தேமுதிமுகவை விட அது வந்து ப்ரிடாமினண்ட்டாக இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி ஆல்ரெடி ஒரு சைடு இருக்குது, bjp வளரணுன்ற மாதிரி இருக்குது. அப்போ இந்த சூழ்நிலையில் அவங்க வந்து ஒரு அலையன்ஸ் ஃபார்மேஷனுக்கு ஏதாவது ஒரு வியூகத்தை இல்லை ஒரு ஸ்ட்ராட்டஜி அமைச்சு அதன் பிரகாரம் அவங்க போனாங்கன்னா அது அந்த கட்சிக்கும் சரி அதிமுகவும் சரி அது ஒரு பலத்தை கொடுக்குன்றது தான் அந்த பொருள். இது அதை அசைன்மெண்ட்டாக இல்லை அவங்களா அதை வந்து ஒரு வியூகமாக பார்க்குறாங்களா? ஒருவேளை இப்போது விஜய் அவர்களோட கட்சி மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி ஒன்று அமையுது, அது அந்த கூட்டணியில் premalathavijayakanth அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய dmdk வும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது வந்து ஒரு பேசு பொருளாகவும் கணிசமான வாக்குகளை அந்த கூட்டணி பெறக்கூடிய அந்த தன்மையும் இருக்கும்.
ஆனால் அதுக்கு வந்து ஒரு ஒன்றுபட்ட அதிமுக வேணும்னு நினைக்கிறாங்க.
ஒன்றுபட்ட அதிமுக வேணுன்றது ப்ரடாமினண்ட்டாக எல்லார் வாயிலையும் வர ஒரு வார்த்தை. இது வந்து சசிகலா அவர்களோட ஆதரவாளர்கள் இல்லை ஓபிஎஸோட ஆதரவாளர்கள்ன்றதை தாண்டி அதிமுக தொண்டர்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து அடிப்படையில் திமுக எதிர்ப்பாளர்கள், திமுக வேட்பாளர் கேண்டிடேட் போட்டாங்கன்னா அதை எடுத்து பிரச்சாரம் பண்ணுவது தான் எங்களுக்கு தெரிந்தது. எங்களுக்கு வந்து எம்ஜிஆர் அவர்களை வாழ்த்தி பேசணும், அம்மையார் ஜெயலலிதா அவர்களை வாழ்த்தி பேசணும், இதுதான் எங்களோட ஃபண்டமெண்டல். இதை தாண்டி எங்களுக்கு வேற எதுவும் இல்லை அப்படின்றது அவங்களோட அந்த அடிநாதம். அப்போ அதை பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்களோட விருப்பு வெறுப்பு கேட்டார் போல் அந்த பிரிஞ்சு கிடக்கிறாங்க. இப்போ இந்த தொண்டர்களோட அந்த மனநிலை அப்படின்றதுல வந்துட்டு அதை சேர்க்கிற அந்த விஷயத்தை வந்து யாருமே கையாள மாட்டேன்றாங்க. அதாவது இது வந்து இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் ஐயா திரு edapadipalaniswamy ஒண்டிதான் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் இருக்குது. அது அப்படி கிடையாது. ஓபிஎஸ் அவர்கள் என்னென்ன தலைவலி கொடுத்தார், என்னென்ன குடைச்சல் கொடுத்தார், ஏன் bjp தலைவர்களோட அவர் அதிகமாக நட்பு பாராட்டினார், அம்மையார் சசிகலா கடந்த காலத்தில் என்ன ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், ஏன் இவர்கள் சேர்ந்து செயல்பட ஒத்துக்க மறுக்கிறாங்க அப்படின்ற அந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா. நம்ம நிறைய நேரம் அதை பேசுறது கிடையாது. ஆனால் ஒரு தலைவர் என்பவர் பிரச்சனை ஆயிரம் இருந்தாலும் அதெல்லாம் கடந்து போயிட்டு என்னோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பை தாண்டி இந்த கட்சிக்கு எது பலம் அப்படின்றதான் பார்க்கணும். அந்த புள்ளியில தான் வந்து கிட்டத்தட்ட செங்கோட்டையன் அவர்கள் பயணம் பண்றார். இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நெருக்கம் கொடுக்குறவர், இல்லை அவரை வந்து புறம் தள்ளிட்டு நம்ம வரணும் அப்படின்ற அந்த எண்ணோட்டம் கிடையாது. நிறைய வாய்ப்புகள் வந்தும் கூட அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளாமல் மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்து வேடிக்கை பார்த்தவர் தான் ஐயா திரு செங்கோட்டையன். இப்போ செங்கோட்டையன் போன்றவர்களோ இல்லை அந்த கட்சியில் இன்னைக்கு முன்னணி தலைவர்களாக இருக்கக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதிகள்லாம் இருக்கிறாங்க. சைதை துரைசாமி இருக்கிறார். இப்போ அவர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொலிட்டிக்கலாக ரொம்ப ஆக்டிவாக இல்லை. அவர் வந்து மனிதநேய அறக்கட்டளை, மாணவர்களுக்கு வந்து இலவசமாக படிப்பு கொடுக்கணும், ஐஏஎஸ் படிக்க வைக்கணும், ஆளாக்கணும் அப்படின்றப்ப.
ம்
பட் அந்த சிந்தனைக்கு சொந்தக்காரர்களெல்லாம் நம்ம வந்து அதிமுக நல்லா வரணும் அப்படின்னா இவங்களை போய் கேட்டு ஐடியா கேட்டால் கொடுப்பாங்க. இவங்களை போய் சஜஷன்ஸ் கேட்டால் இது இப்படி பண்ணலாம், இது இப்படி பண்ணலாம்.
சைதை துரைசாமி எடப்பாடி அணியில தானே இருக்காரு.
இல்லை, எடப்பாடி அணியில தான் இருக்கிறார். பட் ஆமாம், இல்லை, அவரை வந்து இவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
ஆனால் ஒரு பெரிய ஒரு பெருசா இல்லை. இது ஆ
அவரோட வயது, அந்த முற்போக்கு தன்மை, எம்ஜிஆர் காலத்தில் எப்படி அரசியல் பண்ணார், அம்மையார் ஜெயலலிதா என்ன மாதிரி அரசியல் பண்ணாங்க, கலைஞர் திமுக என்ப கட்சி எப்படியெல்லாம் தேர்தல் பண்ண, அந்த வியூகங்கள் தெரியும், இந்த கடந்து வந்த பாதை தெரியும். அப்பேற்பட்ட தலைவர்களை வந்து அவங்க வந்து பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து பாலிடிக்ஸ் பார்த்து போதும்னு ஆயிடுச்சு. இப்போ வேலூர்ல ஜி விஸ்வநாதன் இருக்கிறாரு, அவருக்கு வந்து அரசியல் வந்து அண்ணா காலத்து அரசியல் இருந்து அத்துப்பொடி.
அண்ணா காலத்துலேருந்து அமைச்சர்ல அவர், எம்ஜிஆர் காலத்துல இருந்தார், கலைஞர்கிட்ட இருந்தார்.
ஆமா, அண்ணா காலத்துல அமைச்சராக இருந்தாரு, எம்ஜிஆர் காலத்துல வந்துட்டு கலைஞர்கிட்ட இருந்தாங்க, எம்ஜிஆர் காலத்துல வந்து அவர் பாராளுமன்றம்ல எம்பியா இருந்தாரு இருக்கு. அப்போ ஐயா ஜி விஸ்வநாதன் அவர்களை வந்து நீங்க ஒரு கல்வியாளராக பார்க்காம அரசியல் இவர்கிட்ட நிறைய இருக்கும்.
கண்டிப்பாக அவர் அவர் வயோதிகம் வந்து அவர் வயசு ஆயிடுச்சு, ஆனால் இன்னும் ஆள் ஆக்டிவாக தான் இருக்கார்.
அப்போ அதிமுகவோட இன்னைக்கு
வயது நல்ல பெரிய, அவருக்கு எண்பது வயதுக்கு மேலே இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆக்டிவா இருக்கிறார். அப்போ இப்போ எதற்கு நான் இதெல்லாம் சொல்றேன்னா, இப்போ அதிமுகக்கு இன்னைக்கு தேவை வந்து ஒரு நாலைந்து பிரச்சனைகள் இருக்கு. அதாவது சசிகலா அவர்களை சேர்க்கணுமா, ஓபிஎஸ் சேர்க்கணுமா, அதை தாண்டி உட்கட்சி தேர்தல் நிறைய நடக்குது. அது நான் பின்னாடி வரேன். இப்போ ஏசி சண்முகம் இருக்கார். இப்போ ஏசி சண்முகம் எடுத்தீங்கன்னா அவருக்குமே வந்து அவரோட குருநாதராக பார்க்கறது எம்ஜிஆர் அவர்கள். அப்போது நீங்கள் வந்த இடம் எல்லாமே அங்கே எம்ஜிஆர் அவர்கள்கிட்ட தான் வரீங்க. ஆனால் இன்னைக்கு அவர்கள்கிட்ட போய் பேசி அவர்களோட அந்த நன்மதிப்பெண்களை பெற்று, இல்லை அவர்களோட அந்த ஆசையை பெற்று அட்வைஸை வாங்கி கட்சி நடத்தணுன்ற அந்த தன்மை இன்னைக்கு இல்லை. இப்போ ஐயா திரு எடப்பாடி பழனிசாமிக்கு இவர்களோட அனுபவத்தோட பார்க்கும் அனுபவம் மிக குறைந்தது.
ஆமாம், செங்கோட்டையன், தம்பிதுரை, நீங்கள் சொன்ன விஐடி ஒரு பொன்னையன், எல்லாரோடையும் அவருக்கு அனுபவ குறைவு.
ஆனால் இப்போ பொன்னையன் எல்லாரும் அப்போ ஒருவேளை இவர் வந்து கொஞ்சம், அதாவது நீங்க கடைசியா அப்புறமா கூட நீங்க சசிகலா அவர்களை ஓபிஎஸ் அவர்களை இணைக்கிறத பத்தி இல்லை. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கேரக்டர்ஸ் இருக்காங்கல்ல, இந்த பொன்னையன் அவர்களுக்கு இருக்கிறாங்க, சைதை துரைசாமி அவர்கள் இருக்கிறாங்க. இப்போ சைதையார் அவர்கள் வந்து இன்னும் அதிமுக ஆக்டிவா இருக்கிறார். பட் அவர் வந்து இப்போ ஒரு மேடையில் உட்காந்து ஒரு சில விஷயங்கள் வியூகங்கள் அமைப்பே ஆனால் திமுகவுக்கு அது சிக்கலை கொடுக்கும் அவருக்கு அந்த. ஏன்னா இப்போ ஏன் இதை நம்ம சொல்றோம்னா, இப்போ நீங்க தென் சென்னை எடுத்துக்கங்க. இன்னைக்கு அதிமுகவோட தென் சென்னையில ஒரு சொல்லிக்கிறா போல வந்து ஒரு ஒரு செயல் வீரரோ இல்லை வந்து ஒரு ஒரு கம்பீரமான ஒரு ஒரு தோற்றத்துக்கு சொந்தக்காரர்கள் வேட்பாளர்கள் இல்லை. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்காங்க.
ஒரு ஜெயக்குமார் ஜெயக்குமார் மகன் எல்லாம் இருந்தார்.
பட் நீங்க என்ன மூணாவதா வர்றதுக்கு என்ன வேட்பாளர் போட்டு என்ன சொல்ல? இப்போ அம்மையார் ஜெயலலிதா வந்து எதற்கு சைதை துரைசாமி அவர்களை வந்து எடுத்து நீங்க போய் குளத்தூர்ல நில்லுங்க, இந்த இடத்துல நீங்க போட்டி போடுங்க, எதற்கு அந்த வியூகங்கள் அமைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஆளுமை எதிர்கட்சியில் இருக்கிற ஒரு ஆளுமை தடுத்து நிப்பாட்டணும்னா அதற்கு இவர் சரியான ஆள். அது மாதிரி அதே மாதிரி இப்போ இவர் இவர் இருக்கிறார், ஏசி சண்முகம் இருக்கிறார். இப்போ அவர் போய் பிஜேபியில் சேர்ந்து அங்கே தாமரை நிற்கிறது இங்கே நிற்கிறதுல அவரை கூப்பிட்டு நீங்கள் ரெட்டைலைக்கு வாங்க, நீங்கள் ரெட்டையில நெல்லுங்க, நீங்கள் நின்னா ஒண்டி போதும், மிச்சத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னா அதனுடைய தோரணை எப்படி இருக்கும்? அப்போ இந்த மாதிரி நிறைய இடத்துல சில பல பிரச்சனைகள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானது சமீபத்தில் அன்வர் ராஜா அவர்கள் கூட ஒரு பேட்டியில் ஒன்று சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, உள்ளாட்சித்துறையில் வந்து நிறைய இந்த ஊராட்சி செயலாளர்கள், அதுக்கப்புறம் இந்த அதற்கடுத்து கிளை செயலாளர்கள், இந்த பதவிகள் வந்து அதிமுகவில் நிறைய ரத்து செய்யப்பட்டது.
ம்
எதற்காக ரத்து செய்யப்பட்டதுன்னா, இந்த உள்ளாட்சித்துறையில் டெண்டர்கள் அதிகமாக வரும். இந்த சாலை போடுவது, சிறு சிறு கட்டடங்கள் கட்டுவது, இதில் வந்து இந்த ஊராட்சி தலைவரோட குறுக்கீடுகள் அதிகமாக இருக்குது, இது வந்து நம்ம கட்சிக்கு இது வந்து நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்கள் அவர் காலகட்டத்தில் அதெல்லாம் வந்து டீஃபங்க்ட் ஆக்கி விட்டாங்க, அந்த பதவிகளை நீக்கி விட்டாங்க.
ம்
இது வந்து அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் போடப்பட்ட பதவி.
ம்
எதுக்கு நீக்கினாங்கன்னா, பெரிய டெண்டராக இப்போ வந்து ஒரு ஒரு ஊராக டெண்டர் கொடுத்தா அந்த கிளை செயலாளர் வந்து எனக்கு தெரிஞ்ச ஆளுக்கு கொடுங்க, எனக்கு வேண்டப்பட்ட ஆளுக்கு கொடுங்கன்னு அந்த இடையூறுகள் வரும். இதை என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஐநூறு கிராமத்துக்கு சேர்ந்து ஒரே டெண்டர், பெரிய டெண்டர், ஒரு பத்து ஊராட்சிக்கு சேர்ந்து ஒரே டெண்டர்.
ம்
அப்போது பெரிய டெண்டர் கான்ட்ராக்டர்கிட்ட நம்ம பெருசாக அவர்கிட்ட அரசியல் பேசுகிறதோ, பேரம் பேசுகிறதோ, இல்லை நன்கொடை வாங்குவதோ அமைச்சர்களே பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, எல்லா ப்ராஜெக்ட் எல்லா டெண்டரும் அமைச்சர்கள் பார்வை வரா மாதிரி பண்ணிட்டு கீழே கிளை கழகத்துக்கு எந்த நீரோட்டமும் எதுவுமே எல்லாம் பண்ணியாச்சு.
அமைச்சர்களே டைரக்டா எல்லாத்தையும் பண்ணிக்கலாம்.
இதில் வெ வெளிப்படையாக பேசுவோமே, மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ திராவிட கட்சிகள் உதாரணத்துக்கு திமுகவோ இல்லை வந்து அண்ணா திமுகவோ இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியோ உங்கள் மீது வந்து ஊழல் கரையே இல்லை அப்படின்னு நான் சொன்னேன்னா பார்க்குற மக்கள் நம்மளை சிரிப்பாங்க. இதை சொல்லுவதற்கு நண்பர் நீங்களோ இல்லை நானோ தேவையில்லை. நம்ம வரும்போது கூட பேசிட்டு இருக்கோம். நாட்டு மக்கள் நிறைய பேருக்கு தெரியும் இவர்கள் மீது அந்த ஊழல் பிரச்சனைகள் இருக்கிறது என்பது. அப்படி இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது கீழே கடைக்கோடி தொண்டர்களுக்கு போக வேண்டிய கிடைக்க வேண்டிய சலுகைகள் நிறைய பறிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி
சலுகைங்கிறோம், அது புரோக்கரேஜாகவும் இருக்கலாம், இல்லை ஊழல் வேற மாதிரி பணமாகவும் இருக்கலாம். அதெல்லாம் உரிமைங்கிற அளவுக்கு கட்சிக்காரங்க பேசுகிற அளவுக்கு நான்
பேசுகிறாங்க. ஆமாங்க, இப்போது ஐயாத்திரி எடப்பாடியார் போகிறாரு, ஒரு கல்யாணத்துக்கு போகிறாரு. அந்த கல்யாணத்து வீட்டுக்காரங்க அவங்க ஒரு சில செலவெல்லாம் பண்ணுவாங்க. பட் அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர், கிளை செயலாளர், அந்த ஊராட்சி தலைவர், ஒன்றிய தலைவர் என்ன பண்ணோம், போஸ்டர் ஓட்டுவாங்க, வாழை மரம் வைப்பாங்க, வரவேற்புக்கு ஒரு ஐநூறு பேர் கூட்டு போய் என்ன பண்ண, இதெல்லாம் என்ன கணக்கில் வரும்னு அவங்க கேள்வி கேட்பாங்க.
இதெல்லாம் என்ன கணக்கில் வரும்?
அப்புறம் ஊரில் ஒரு சாவு ஆகும், ஊரில் ஒரு நல்லது கெட்டதாகும், அதுக்கெல்லாம் கை காசு. அப்போ இந்த ஊழல் என்பது வாங்குவதற்கு நாங்கள் ஏன் பெறறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ஓராயிரம் காரணம் வச்சிருக்கிறாங்க.
ஆமாம், அந்த போலீஸ் வேலைக்கு சொல்லுவாங்கல்ல, நான் அதை எவ்வளோ லஞ்சம் கொடுத்து வாங்கியிருக்கேன், அதை நான் வாங்க வசூலிக்க வேணாமான்னு எத்தனையோ படத்தில் வசனம் வந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம், இது அப்போ தலைவர்களாக பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்ற மாதிரி நம்ம அதை மாற்றிக்கலாம். அப்போ இதில் என்னன்னா, அதிமுகவுக்கு வந்து பல இடத்துல சிக்கல் இருக்குது. அப்போ இப்போ ஒரு கேள்வி வருது, திமுகவில் எதுவும் பிரச்சனை கிடையாதா? திமுகலேயே உட்கட்சி பிரச்சனை இருக்குது. பட் ஆட்சி கட்டில் அவர்கள் இருக்கிற காரணத்தினால் அது பெருசாக பேசுபொருளாக வர்றதில்லை.
ம் ஸோ இப்போ வந்து அதிமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை சந்திக்கணும்னா பாமக, தேமுதிக, ஓபிஎஸ், தினகரன், சசிகலான்னு ஒரு மாதிரி சமாளிச்சு நின்னாதான் அந்த பழைய அதிமுகவை பார்க்க முடியும் அவங்க.
அல்ல, ஒரிஜினல் அதிமுக அதுதானே.
இல்லை ஒரிஜினல் அதிமுக இப்போ இருக்கிறது சிதைந்த அதிமுக.
ஆமாம், அதாவது ஒரிஜினல் அதிமுக என்பது இவர்கள் எல்லாமே வந்து ஒரு ஒரு அந்தந்த மாவட்டத்தினுடைய ஒரு ஸ்ட்ராங் ஹெவி வெயிட்.
ஆ ம்
இப்போ தேனி, போடி, கம்பம் அந்த இடத்த எடுத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்களோட அந்த ஆதிக்கம் இருக்கும். அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இவர் தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர் வந்து ஆண்டிப்பட்டி, ஆண்டிப்பட்டிக்கு அந்த பக்கம் மதுரை, அந்த சைடில் அவருக்கு ஒரு ரீச் இருக்கும். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஏரியாவை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ சேலம் எடுத்தீங்கன்னா சேலம் ஆத்தூர் வரலும் வந்து ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி, திண்டுக்கல் வந்தீங்கன்னா ஸ்ரீனிவாசன் இருப்பார், திண்டுக்கல் சீனிவாசன். அதை தாண்டி நத்தம் விஸ்வநாதன் அந்த சைடில் அவர் ஒரு பார்ட் கண்ட்ரோல் பண்ணுறார். இப்போ இந்த வேலூர் இந்த சைடெல்லாம் எடுத்தீங்கன்னா திமுக பெரிய அளவுலையும் அண்ணா திமுக ஓரளவுக்கு ஏதோ அப்படி வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க,
அதான் அதிமுகவுடைய பெரிய கை ஏசி சண்முகம் தான் பாஜக போயிட்டார் அந்த ஏரியாவில்.
பாஜக போயிட்டாங்க அந்த மாதிரி. அதே மாதிரி நீங்கள் C V Shanmugam Villupuram எடுத்தீங்கன்னா சி வி சண்முகம்.
C V Shanmugam Villupuram Villupuram.
இப்போ சென்னை எடுத்தீங்கன்னா வட சென்னையில் ஜெயக்குமார் அவர்கள், மற்ற சென்னையில் வந்து அவங்களுக்கு அதிமுகவுக்கு பெரிய அளவு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், பதினாறு தொகுதி இருக்குது சென்னையில் அதிமுக. இப்போ ஒரு பிரதான எதிர்கட்சி, என்னால் வந்து அதிமுக இப்போ பதினாறு தொகுதியில் திருப்பி சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலுக்கு நிற்கிறாங்கன்னா கணிசமான இடத்துல வெற்றி பெறுவாங்கன்றது என் என் பார்வைக்கு என் சிற்றறிவுக்கு தெரிந்து தெரியல.
ஆனால் சென்னை எப்பவுமே அதிமுகவுக்கு கொஞ்சம் பலவீனமான பகுதி தானே எம்ஜிஆர் காலத்துல இருந்தே.
சென்னை எப்பயுமே, ஆமாம், சென்னை எப்பயுமே பா அதிமுக பலவீனமான. இப்போ நீங்கள் கூட திருவள்ளூரையும் காஞ்சிபுரம் செங்கல்பட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நீங்கள் சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த நாற்பது தொகுதிகளில் அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது.
ம்
ஆனால் இதை அவங்க உணர்ந்தாங்களா இல்லையான்னு தெரியல. பட் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நேற்று ஒரு ஒரு செய்தி ஒன்று, கிட்டத்தட்ட அக்டோபர் பதினேழு தேதிக்கு பிறகு அவங்களோட அந்த பார்ட்டி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வருது. அதற்கு பிறகு வந்து இந்த உட்கட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்துகிற மாதிரி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவு எடுக்கிறாரு. அப்போ இந்த தேர்தல் நடக்கும்போது என்னன்னா, இப்போ எப்பயுமே ஒரு உட்கட்சி தேர்தல் நீங்கள் நியாயமாக நடத்துனீங்கன்னா மாவட்ட செயலாளரோட அனுகூலம் இருந்து இல்லை அது தாண்டி செல்வாக்கு இருக்கிறவர்கள் ஜெயிப்பார்கள்.
ம் ம்
செல்வாக்கு இருக்கிறவங்க அவங்க ஜெயிச்சு வரட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அவங்க கட்சி வேலையை எடுத்து நல்லா பண்ணும். இல்லை எனக்கு வந்து இவர் வந்து நான் சொல் பேச்சு கேட்பார், இவர் என்னை எதிர்த்து அரசியல் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல என்ன பண்ணுவாங்க, அவங்கள புறம் தட்டி விட்டு காய் நகர்த்திட்டு காலி பண்ணியிருப்பாங்க. அந்த விஷயங்களை வந்து ஒருவேளை ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி களை எடுத்து செல்வாக்கு யாருக்கு இருக்கோ நீங்கள் நியாயமாக நடத்துங்க தேர்தலை, கட்சி தேர்தலை, யார் யாருக்கு எங்கெங்கே செல்வாக்கு இருக்கோ அவங்க அவங்க ஜெயிச்சு வரட்டும் அப்படின்னு ஒரு ஃப்ரீ ஹேண்டு கொடுக்குறாருன்னா என்ன ஆகிடும்னா, உண்மையான செல்வாக்கு, தொண்டர்களோட செல்வாக்கு யார் யாருக்கு எங்கெங்கே இருக்கோ அவங்க ஜெயிப்பாங்க.
ம்
அப்படி ஜெயிச்சு வந்தாங்கன்னா அது ஒரு புத்துணர்ச்சி தரும் முத. ரெண்டாவது, அந்த புத்துணர்ச்சியோட கூட்டணி ஒன்று ஏதாவது ஒன்று அமைக்கிறார் ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி. மேபி பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பாக வருது அப்படின்னு உறுதி செய்யப்படுகிறது. அப்படி இல்லை விஜய் அவர்களை வந்து அதிமுகவோட ஒரு கூட்டணி வருது, அதுக்கு வந்து பிரேமலதாவும் அந்த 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 பங்கில் இருக்கிறாங்க அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில். இந்த மாதிரி ஒரு சில வியூகங்கள் அமைஞ்சதுன்னா அப்போ வந்து அவருக்கு வந்து ஓபிஎஸ் அவர்களோ சசிகலா அவர்களோ இல்லை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி பெரிய பாதிப்பு இருக்காது. இல்லை அந்த கூட்டணி வராமல் ஃபஸ்ட்டு ஒரிஜினல் அதிமுகவை மீட்டு எடுப்போம். இப்போ இப்போ இவர் இருக்கிறாருங்க, கே சி பழனிசாமி இருக்கிறார். அவர் என்ன பெரிய கருத்து சொல்லிட்டார், bjp உங்கள் வீட்டில் உங்கள் ஆட்கள் மீது உங்கள் அமைச்சர்கள் மீது ரைடு விட்டது, அந்த bjp யை நீங்கள் பேசுறதுக்கு பயந்தீங்க.
ம்
இன்று வரை அந்த bjp யை வந்து ரொம்ப ஆக்கப்பூர்வமாக எதிர்க்கிறதில்ல. உங்கள் கட்சியை சேர்ந்த ஒரு முன்னாள் எம்பி அவர் தைரியமாக வந்து bjp தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம்னு சொல்லி பேசுகிறார். இப்போ அந்த கே சி பழனிசாமி அவர்கள் அவர் வந்து கோயம்புத்தூரில் ஒரு அவருக்குன்னு ஒரு சில ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்களோ நிறைய பேர் இருக்காங்களோ, அவர் அடிப்படையில் அதிமுக காரர், அவர் எம்ஜிஆர் ரசிகர்ல அந்த காலத்துல இருந்தே அவர் ஒரு ஆளுமை.
ஒரு எம்ஜிஆர் ரசிகருங்கிறத பதிவு செய்கிறார்.
இப்போ அவரை உள்ளே சேர்த்தீங்கன்னா இரநூறு பர்சன்ட் குடைச்சல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அவர் ஒன்று சொல்லுவார், நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை பண்ணணுச்சுன்னா அவர் அவருக்கு போனத்தில் சொல்லுவார். பட் அதை சேர்த்து சமாளிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தலைவலியை நீங்கள் கடந்து போயிட்டீங்கன்னா அவருமே வந்து அதிமுக குழைப்பார். இப்போ எல்லாரும் அதிமுக குழைக்கும் போது அந்த இறுதிக்கட்ட அந்த பலன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி அறுவடை செய்யலாம். ஆனால் அதை வந்து அவர் சுற்றி இருக்கிறவங்க அதை அவருக்கு சொல்கிறாங்களா, இல்லை இவரே அதற்கு எதிராக இருக்காரு?
இல்லை, அவருக்கு இப்போ அவருக்கு என்ன பிரச்சனை எல்லாரும் சொல்கிறாங்கன்னா, ஓபிஎஸ்ஓ சசிகலாவோ தினகரனோ வந்துட்டா எடப்பாடி பழனிசாமி தலைவராக இருக்க முடியாதுங்கிறது தானே.
ம்
அவங்க தான் ஆளுமையாகவும் அதிகாரமாகவும் இருப்பாங்கங்கிறது தானே அவருடைய பயன்.
அதாவது ஒரு அதாவது ஆளுமையாக மாறணும். சரி, இதே பிரச்சனை அம்மையார் ஜெயலலிதாக்கு இருந்தது. எஸ்டி சோமசுந்தரம் இருந்தாங்க, ரைட்டுங்களா?
ஆமாம், எஸ்டி
காளிமுத்து இருந்தார். அப்போது எஸ்டி சோமசுந்தரம் காளிமுத்து அவர்களோட காளிமுத்து ஐயா அவரோட தமிழ் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ்கிட்ட வந்துட்டு யாராக இருந்தாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. மார்க்சிஸ்ட் மாநாட்டிலே போ போய் மண்டியிடாத மானம்னு ஒன்று இருந்தால் அது மார்க்சிசம் அப்படின்னு சொல்லி பேசி கம்யூனிஸ்ட் தோழர்களே மெய்சிலிருக்க வைத்து என்னப்பா இது இவரு ஆனால் இவரு திராவிட கட்சியில் பேசுவாருன்னுவாங்க.
இரவு முழுவதும் பேசுவாருங்குவாங்க.
அந்த மாதிரி ஒரு ஒரு ஆளுமை. அப்போது அவரெல்லாம் சேர்த்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு யார் யாரெல்லாம் அந்த கட்சியை விட்டு போனாங்களோ அவங்க அதெல்லாம் திருப்பி சேர்த்துட்டு தான் அதுக்கப்புறமா ஒரு தோல்வியிலேருந்து வராங்க. வந்து ஜெயிச்சதுக்கு பிறகு எது செட் ஆகுதோ அதை கூட வைக்கிறாங்க, செட் ஆகலாம் கைட்டு. அதாவது அரசியலில் முதுகுல கொடுத்துறதும் கட்டி பிடிக்கிறதும் வந்து புதுசு கிடையாது. அப்போது நீங்கள் இந்த நேரத்தில் ஒன்று சேர்ந்து இருந்தால் கடைசி எண்டு ரிசல்ட் என்ன? வாக்களியுங்கள் இரட்டை இலைக்கு அப்படின்னு தான் அவங்க பிரச்சாரம் பண்ண போனாங்க. உங்கள் ஓட்டு உதயசூரியனுக்கா அப்படின்னு கேள்வி கேட்க போகிறாங்க. இந்த ரெண்டு கேள்விக்குமே கடைசியில் அந்த எண்டு ரிசல்ட் வந்து யாருக்கு வந்து சேரும்னா ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி. இன்னொன்று, ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி அளவு who he who pays the piper calls the tune என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. என்ன பொருள்னா, யார் பணம் அதிகமாக செலவு பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து கேட்க போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிகமாக பணம் செலவு பண்ணக்கூடிய தன்மை படைத்தவர் அல்ல. சசிகலா அவர்களும் சமீப காலமாக பார்க்குறோம், பெருசாலாம் ஒன்றும் பெருசாக செலவு பண்ணலை. அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் குறைஞ்சபட்சம் அவங்களால என்ன ஒரு இருபது தொகுதி, இவர் ஒரு பதினஞ்சு தொகுதி, ஒரு முப்பது நாற்பது தொகுதிக்குள்ளே தான் அவங்களோட அந்த இதுவே வரும்.
ம்
டிடிவி தினகரன் அவர்களை பார்த்து ஒன்றும் யோசிக்க வேண்டியதில்லை. காரணம் என்னென்னா, அவர் தனி கட்சி தொடங்கி விட்டார். ஒருவேளை டிடிவி தினகரனோட ஆதரவும் உங்களுக்கு வேணும்னா அவங்க கூட்டணி சேர்த்துட்டு கூட ஒரு அஞ்சு சீட்டோ பத்து சீட்டோ கொடுக்கலாம். அப்போது சொல்யூஷன்ஸ் இருக்குது. ஆனால் அந்த சொல்யூஷன்ஸை நோக்கி ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா இல்லையா அப்படின்றதான் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். முதல்ல இந்த உட்கட்சி தேர்தல் சொல்லியிருக்கிறாங்க. மேபி அதை வந்து அவங்க வெற்றிகரமாக நடத்தி முடித்தாங்க. ஜன அதாவது மாவட்ட செயலர் குறுக்கீடு இல்லாமல், முன்னாள் அமைச்சர்கள் குறுக்கீடு இல்லாமல், களத்தில் நீயும் வேட்பாளர் நீயும் வேட்பாளர் என்கிட்ட வராதிங்க, போயிட்டு தொண்டர்கள் ஓட்டு போட்டோம், உறுப்பினர்கள் ஓட்டு போட்டோம். இதில் இன்னொரு விஷயம், இந்த தேர்தல் அறிவிக்கிறதுக்கு காரணமே ஓபிஎஸ் அவரோட ஆதரவு நிலைப்பாட்டில் இன்னும் கொஞ்சம் பேர் லைட்டாக அங்கே இங்கே ஒட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் அப்புறப்படுத்துறதுக்கும் இது உதவும் அப்படின்ற இன்னொரு பார்வையும் வைக்கப்படுகிறது.
ம்
அப்போ அதனால் இது இந்த அக்டோபர் மாதத்துக்கு பிறகு அதிமுகவுக்கு அது ஒரு குரூஷியல் டைம்.
இதில் நீங்கள் அந்த கூட்டணிங்கிறீங்க, பாமக தேமுதிக ஒருங்கிணைந்த அதிமுகன்னு ஒரு அலைன்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க, பாஜகவும் வந்து ஒட்டிக்குதுன்னா அது எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
ம் பாஜக வந்து ஒட்டிக்குதுன்னா அது திருப்பி உங்களை வந்து தேர் இழுத்து தெருவில் ஒரு கதையாயிரும்.
ம்
இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமே பாஜக என்ற ஒரு அரசியல் கட்சி தான். அதாவதுங்க, நீங்கள் எங்கள் கூட கூட்டணியும் நாங்கள் உங்கள் கூட உறவு வச்சுக்க தயாராக இல்லை, உங்களுக்கு டெல்லியில் வேணால் சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் கூட போகலாம். ஆனால் இப்போ நிலைமை அப்படி இல்லை. அண்ணாமலை என்பவர் பொழுதுக்கும் வந்து edapadipalaniswamy அவர்களை என்னென்னலாம் வாய்க்கு வருதோ அதெல்லாம் பேசுகிறார். ஒரு ஒரு அரசியல் அந்த மெச்சூரிட்டி இல்லாமல் அவருக்கு வந்ததெல்லாம் பேசுகிறார். இப்போ நாளைக்கு வந்து இப்போ அண்ணாமலை போன்ற ஒரு தலைவர்களை வைத்து இருக்கிற ஒரு காரணம் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இதையே காரணமாக காட்டி பாஜகவை விட்டு இவர்கள், அதாவதுங்க இப்போ பாஜகவை போய் நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அழுத்தங்கள் வராதா, வேறு சில பிரச்சனைகள் வராது? எப்படியா இருந்தாலும் அழுத்தங்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரதான் செய்யும். பட் அதற்கெல்லாம் நம்ம தயாராக இருக்கிறோமா அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம்.
ஸோ அதிமுகவை பொறுத்தவரை இப்போ அவர்கள் பழைய இடத்திற்கு வர வேண்டும் என்றால் ஒன்றுபட்ட அதிமுகவாக இருக்கணும், புதிய கட்சிகளை கூட்டணிக்கு சேர்க்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் தான் அதற்கான வாய்ப்பு. அதற்கு ஒரு முன்னோட்டமாக உட்கட்சி தேர்தல் எதுவும் அமையுமா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறீங்க. ஆனால் பாஜகவுடன் கூட்டணி அமைந்தால் பிரச்சனை தான் அப்படிங்கிற விஷயத்தையும்
இல்லைங்க, பாஜக வந்து மக்கள் இங்கே ஏற்கலை. இது வந்து நமக்கு வந்து ஏதோ வந்து ஒரு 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 வேண்டா வெறுப்பில் பேசுறது கிடையாது. மக்களோட எண்ணோட்டம் என்னமோ அதை பிரதிபலிக்கிறதா நம்மளோட தலையாய கடமை நான் நம்புகிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் ஓட்டு போடலை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போடல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓட்டு போடல. அப்போ எப்பயுமே உங்களுக்கு ஓட்டே போட மாட்டேன்றாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா நாங்கள் தான் திமுகவுக்கு மாற்றுன்றீங்க. திமுகவுக்கு மாற்று அதிமுக என்று கிட்டத்தட்ட ஒரு புரோட்டோடைப் முப்பது வருஷமாக பழகியிருக்கு. அப்போ இதை நீங்கள் பேலன்ஸ் பண்ணி இதை நீங்கள் உடைக்கணும்னா எங்கே உங்கள் மக்கள் சார்ந்த அரசியல்?
ம்
உங்களோட கட்சி தலைவர் மூன்று மாதம் பயிற்சிக்கு போயிருக்கார். ஒரு முதலமைச்சராக ஆகணும் இல்லை ஒரு எதிர்கட்சி தலைவராக ஆகணுன்றவங்க யாருன்னா மூன்று மாதம் இந்த மாதிரி அயல்நாடு பயணம் போய் நீங்கள் இதுவரையிலும் பார்த்துருக்கீங்களா?
ஆனால் நீங்கள் இதில் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். பாஜக வந்து ஓபிஎஸ் தினகரன் இப்போ அவங்க கைக்குள்ளே இருக்கிறாங்க, அலைன்ஸில் இருக்கிறாங்க. பாஜக இல்லாமல் இவங்களை ஒருங்கிணைக்க வந்து பாஜக விட்டுருமா அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல, ஓபிஎஸ்சியும் தினகரனையும்.
இல்லை, பாஜக விட மாட்டாங்க.
ஆ இப்போ பிரேமலதா வந்து அதை மீறி செஞ்சிருவாங்களா?
இப்போது பாஜக அதை விட
பிரேமலதா பிரேமலதா ஃபஸ்ட்டு பாஜக அசைன்மெண்ட்டான்னு கூட ஒரு டவுட் இருக்குல்ல.
சரி, கரெக்ட், அதெல்லாமே சாத்தியம்தான். இப்போது ஏன்னா பாஜக வந்து அசுர பலத்தில் இருக்கா.
ஆ
இப்போ ஒன்றும் இல்லை, சம்பை சோரன் இப்படி நிலைமை மாறுவார் நம்ம யாருன்னா நினைச்சோமா?
ஆம் ஆமாம், என் மாமான்னார் அவர், எங்கள் மாமா முதலமைச்சர் ஆக்கிட்டு போகிறேன்னார்.
ஆ புரி முதலமைச்சர் போயிருக்காரு அப்படின்னாங்க, அப்படியே ஒரு ரத்தமும் சதையாக இருந்தாங்க, எல்லாம் இருந்தாங்க. இன்றைக்கி என்ன நினைக்கிறாங்கன்னா காவல்துறை என்னை உளவு பார்க்குது, இதுக்கு காரணம் வந்து ஹேமந்த் சோரன் தான் சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கிற அளவுக்கு மாறிடுச்சு.
ம்
அப்போது இங்கே என்ன நம்ம பார்க்குறோன்னா பாஜகனுடைய அந்த அரசியல் தன்மை என்பது நம்பகத்தன்மையாக இருக்கா அப்படின்னா நம்பகத்தன்மையாக இல்லை. அதிமுகவில் இவ்வளோ பிரச்சனைக்கு மொதல் காரணம் பாஜக. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பாஜகவை பற்றி எதிர்த்து பேசாமல் ஐயா திரு ஓபிஎஸ்ஸையும் அம்மையார் சசிகலா பற்றி பேசுகிறாங்க. அதிமுக இந்த பிளவு இந்த பிரச்சனைக்கு புள்ளையார் சுழி போட்டதே பாஜக. அவங்க இதை வந்து பலவீனப்படுத்தி விட்டு இதை வீக்காக்கி விட்டு அங்கே பாரதிய ஜனதா கட்சி வந்து உட்காரணும், அதிமுக ஒரு தேய்பிரையாகி எதிர்கட்சி அந்தஸ்து இல்லாமல் அது ஒரு சிறிய கட்சியாக இல்லை, இல்லை இந்த கட்சி அழிந்தே போகணுன்றதான் ஸ்கெட்ச். இந்த ஸ்கெட்சே மிஸ் ஆயிடுச்சு.
ம்
இப்போது இதற்கு வந்து ஐயா குருமூர்த்தி போன்றவர்கள் என்னென்ன வேலை பார்த்தாங்க, அந்த போன்ற சிந்திக்கக்கூடியவர்கள், ஒரு சில அந்த சனாதனமாக அதை பற்றி பேசுபவர்கள், இல்லை ஆளுநர் ரவி அவர்கள் போன்றவர்களோட பார்வை, இதெல்லாமே நீங்கள் ஒட்டுமொத்தமாக வச்சு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அதிமுக என்ற ஒரு கட்சி இங்கே தேவையில்லை.
ம் ம்
அப்போ அந்த நோக்கத்தை அதிமுகவில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து ஓபிஎஸ் அவர்களோ டிடிவி தினகரனோ உணர்றது
ம் ம்
முதலுக்கே மோசம். சரி, இப்போ நீங்கள்லாம் சேர்ந்து நின்னீங்க, எல்லாரும் சேர்ந்து நின்னீங்க. ஏசி சண்முகம் இருந்தார் உங்கள் கூட, ஐயா ஜான் பாண்டியன் இருந்தார், தேவநாதன் இருந்தார், ஓபிஎஸ் இருந்தார், டிடிவி இருந்தார். ஒரு பட்டாளம், அதாவது ஒரு பெரிய கேண்டிடேட் லிஸ்ட்டு, தமிழிசை அவர்களை கவர்னராக இருந்தவங்களை கொண்டு வந்து தென் சென்னையில் வேட்பாளராக போடுறீங்க. முருகன் மத்திய அமைச்சர் அவரு நிற்கிறாரு, அண்ணாமலை ஒரு இடத்துல நிற்கிறாரு, கோயம்புத்தூரில் தான் நிற்பேன் நான், கோயம்புத்தூரை கோட்டையாக மாட்டி காட்டுறேன்லாம் போய் நின்னாங்க. என்ன நீங்கள் வாக்கு வாங்க? அப்போ மக்கள் உங்களை ஏற்றுக்கல. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இன்னமும் இப்படி போட்டால் வந்துடும் கணக்கு, அப்படி போட்டால் நீங்கள் ஒரு கணக்கு போடும்போது மக்கள் வரி கட்டுறாங்களே, மக்கள் பெட்ரோல் போடுறாங்களே காசு கொடுத்து, கேஸு தொள்ளாயிரம் ரூபா கொடுத்து வாங்குறாங்களே, அந்த மக்கள் யோசிக்க மாட்டாங்களா? அவங்க ஒரு கணக்கு போட மாட்டாங்களா? நீங்கள் வந்து டெம்பரரி ஒரிஜினல் ஓனர் ஓட்டு போடுற மக்கள் டெம்பரரியாக வர நீங்களே யோசிக்கும் போது ஜனநாயகத்தினுடைய ஒரிஜினல் ஓனர் மக்கள் யோசிக்க மாட்டாங்களா? அந்த அந்த புரிதலே இல்லை. அதனால இவர்கள் வந்து ஒன்றிணைனா ஒன்றிணைனா பாஜக அல்லாத அதிமுக வந்தால் அதுதான் ஒரிஜினல் அதிமுக. அந்த அதிமுகவை தான் வந்து அம்மையார் ஜெயலலிதா செதுக்கி வளர்த்து விட்டுட்டு போனாங்க. அப்போ அந்த அதிமுகவுக்கு போனோன்னா அதிமுக தனித்து இருக்கணும், எல்லாம் பழைய கட்சி பழைய அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேரணும் அப்படின்னா அது ஒரு பார்வை.
ம்
ஆனால் பாஜகவோட நாங்கள் கூட்டணி வச்சுட்டு ஒன்று சேருவானா அப்போ கண்டிப்பாக மக்கள் வந்து, ஏன்னா திமுக ரெடியாக இருக்குது, பாஜகவோட இவங்க நட்பு பாராட்டுறாங்க, இவங்களுக்கு போடுற ஓட்டு bjp க்கு போடுற ஓட்டுன்னு சொல்லிட்டு இப்போ பாராளுமன்றத்தில் என்ன பிரச்சாரம் பண்ணாங்களோ அதே பிரச்சாரத்தை திருப்பி வைப்பாங்க.
அதை பிரச்சாரத்தில் ம்
அப்போ என்ன ஆகிடும்னா, அதே பிரச்சாரத்தை திருப்பி வைக்கும்போது பாஜக எதிர்ப்பு நிலையும் தமிழகத்தில் இருக்கு, திமுக இந்த ஐந்து வருட ஆட்சியிலையும் எதிர்ப்பு நிலை சம்பாரிச்சிருக்கோம். அப்போ அந்த எதிர்ப்பு இந்த எதிர்ப்பு என்ன ஆகும்னா டிஃப்யூஸ் ஆகும். அப்போ பிளவுபட்ட எதிர்கட்சிகள் இருக்கும்பொழுது திமுக ஆளுகின்ற அரசு அதிகமாக செலவு பண்ணார்களேயானால் தேர்தலில் வெற்றி பெறதுக்கு அவர்களுக்கு அதிக வாய்ப்பு வந்து.
கண்டிப்பாக அதிமுகவின் இன்றைய நிலையை நீங்கள் வந்து ஒரு பத்திரிகையாளராகவும் அரசியல் பகுப்பாய்வாளராகவும் இருந்து எந்த ஒரு அரசியல் நோக்கமும் இல்லாமல் எப்பா இதான்ப்பா உன் கட்சி நிலைமை புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற சொல்கிறீங்க.
ஆமாம்,
இதில் அதிமுக விமர்சனம் பாஜக விமர்சனம் என்பதை தாண்டி யதார்த்தம் இதுதான், கலை யதார்த்தம் இதுதான், நீ புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளராக பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க.
ம்,
மிக்க நன்றி.
நன்றி.